ஏன் இயேசு கிறிஸ்து கூட மரணம் அடைகின்ற அந்த வினாடியில் மரியன்னையின் மடியில் இருக்கின்ற பொழுது யோவானை பார்த்து இதோ உன் தாய் என்று சொல்லிவிட்டு தானே போனார். அம்மாவுக்கு அவ்வளவு விஷயங்க. நான் இன்னொரு ஒரு குறிப்பை இங்க சேர்த்து சொல்றேன். இஸ்லாமியர்கள் தங்கள் தாயை ஒருபோதும் முதியோர் இல்லத்தில் விடுவதே இல்லை, தந்தையையும் விடுவதில்லை. ஏன் தெரியுமா? இந்த வார்த்தை, சொர்க்கம் எங்கே இருக்கிறது? உங்க அம்மா காலில் இருக்குடா. எங்கே இருக்கிறது? உங்க அம்மா காலில் இருக்குது. எங்க இருக்குது? உங்க அம்மா காலில் இருக்குது. முடிஞ்சது. தாயை பேணுகின்ற அந்த விஷயம், குடும்பம் என்ற நிறுவனத்தை பேணுகின்ற அந்த விஷயம் இந்த மூத்தவர்கள் தன்னிடத்தில் சொன்னார்கள். முகமது நபி அவர்களை பற்றி எவ்வளவோ இருக்கிறது. ஆனால் அதை நான் பேசுவதை விட மற்ற குழந்தை, நான் பேசுறேன்ல இயேசு கிறிஸ்து பத்தி, நான் பேசுறேன்ல கிருஷ்ணனை பத்தி, நீங்க பேசுங்க. முகமது நபி பத்தி நீங்க பேசுங்க, பேசணும். எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. உட்கார்ந்து இருக்கிறார், மஜ்லிஸ் போயிட்டு வந்திருக்கார், ஆயிஷா.